நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளி விலை கடுமையாக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் ஒரு கிலோவுக்கு அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளி இன்னைக்கு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் 330 ரூபாய். இதுல 8 கிராம் வாங்கினீங்கன்னா 2640 ரூபாய். 10 கிராமோட விலை 3300 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 33,000 ரூபாய் நண்பர்களே. ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 3,30,000 ரூபாய். நேற்று வெள்ளியோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 12 ரூபாயும், கிலோல கம்பேர் பண்ணா 12,000 ரூபாயும் இன்னைக்கு வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் அதிகரிச்சிருக்கு. என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 14,848 ரூபாய். இதுல சவரன் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1,18,784 ரூபாய். 10 கிராமோட விலை 1,48,480 ரூபாய். 100 கிராமோட விலை 14,84,800 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 175 ரூபாயும், சவரனில் கம்பேர் பண்ணால் 1400 ரூபாயும் இன்னைக்கு ஒரே நாள்லயே சுத்த தங்கம் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்றும் இதே மாதிரி ஒரு 1500 ரூபாய் அதிகரிச்சது. இந்த 2 நாள்ல மட்டும் 3000 ரூபாய் தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே சவரனுக்கு. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நாம வாங்கி அணியக்கூடிய தங்கம் இன்னைக்கு என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூ அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 13,610 ரூபாய். 8 கிராம் அதாவது சவரன் 1,08,880 ரூபாய். இன்னும் ஒரு சில நாட்கள்ல 1,10,000 ரூபாய் தொடப்போகுது நண்பர்களே. இதுல 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,36,100 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,61,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 160 ரூபாயும், சவரன்ல கம்பேர் பண்ணா 1280 ரூபாயும், கிட்டத்தட்ட 1300 ரூபாய் தங்கம் விலை இன்னைக்கு கடுமையா அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இது நகை பிரியர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே, அதே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தங்கம் விலை மெயினா உயர்வுக்கு ஒரே ஒரு நபர் தான் நண்பர்களே காரணம் கேட்டால் அது ட்ரம்பா தான் இருக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில நாட்களா டென்மார்க், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளில் 10% வரியை அதிகரிச்சிருக்காரு நண்பர்களே ட்ரம்ப். கிரீன்லாந்தை தரவில்லை என்றால் வரி உயரும் என மிரட்டி வேற இருக்காங்க கிரீன்லாந்தை. அமெரிக்கா இந்த செயலுக்கு ஐரோப்பிய நாடுகள் மிகவும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதே டைம்ல கிரீன்லாந்து மீது அமெரிக்கா ராணுவ நடவடிக்கை எடுத்தா இது எப்படி இருக்கும்னா, ரஷ்யா வந்து உக்ரைன் மீது போர் நடத்துனாங்க பாத்தியா, அதே மாதிரி ஆயிரும், இதுக்கு நீங்க வழி வகுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியும் ட்ரம்ப் மிரட்டியிருக்காரு நண்பர்களே. இதனால சர்வதேச பதற்றம் உச்சத்துல இருக்கனால தங்கம் விலையும் உச்சத்துல அதிகரிச்சுட்டே இருக்கு நண்பர்களே. இந்த தங்கம் விலை கடுமையான விலை உயர்வுக்கு இதுதான் நண்பர்களே மெயினான காரணமா இருக்கு. சரி நண்பர்களே, இந்த டைம்ல நீங்க தங்கம் வாங்கலாமா வேணாமா, இந்த கடுமையான விலை அதிகரிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக்ல தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளைய தங்கம் விலை உயர்ந்தாலோ இல்லை சரிஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ண நண்பர்களே. வீடியோ மூலியமா பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.